நாம் இப்போ துபாய் க்ரீக் கிட்ட இருக்கோங்க. நம்ம தங்கியிருக்கிற ஹாஸ்டல்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிலிட்டி சூப்பராக இருக்குல்ல? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைல அவைலபிலிட்டிங்கிறது.
மந்திர், சிவா மந்திர், அதாவது சிவன் கோவில், கிருஷ்ணன் கோவில் இருக்குங்கிறாங்க. அந்த ரெண்டையும் பார்த்துட்டு ஆ பார்க்கிங் வந்தாச்சுங்க. நம்ம ஸ்டேஷன் வந்தாச்சு. உள்ளே போய் நம்ம சிவன் கோயில் அச்சோ என்ன போட்டு இந்த அடி அடிச்சிட்டாரு.
ஆமாம், கோயிலுக்குள்ளே போயிட்டு தான் வராங்க. ஆமாங்க, கோயிலுக்குள்ளே தான் போயிட்டு வராங்க. இப்போ நம்ம அங்கே இருக்கிற கோயிலே பார்த்தீங்கன்னா குரு தர்பார் குருநானக்கோட கோயிலுக்குள்ளே போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம ஊர் பொங்கல் மாதிரி தான். நம்ம ஊரால் பெருமாள் பூக்கடை, பெருமாள் ஃப்ளவர்ஸ் பட்டையை கலக்கிருக்காரு. Hello viewers, welcome to My Wings My Way. நாம் இப்போ துபாய் க்ரீக் கிட்ட இருக்கோங்க. நம்ம தங்கியிருக்கிற ஹாஸ்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு fifty five hundred metres to six hundred metres இருக்கும். அல்சப்கா ஸ்டேஷன், அதாவது பனியா ஸ்கொயரில் தான் நம்ம ஹாஸ்டல் இருக்குது. அல்சப்கா ஸ்டேஷன் வந்து அதான் பார்த்தீங்கன்னா அல்சப் அல்சப்கா ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இந்த க்ரீக் இருக்குது. இந்த க்ரீக்லேருந்து நம்ம இப்போ க்ரீக் டைமிங் இருக்கா இல்லையான்னு தெரில. இப்போ நம்மளோட இங்கே இப்போ இருக்க டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே ஹாலு. இப்போ க்ரீக் எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. நம்ம போய் விசாரிச்சுட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குன்னாங்க, சிவன் கோயில், கிருஷ்ணா கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஸ்டாப்புக்கு ஒரு திர்ஹம், ஒரு ஸ்டாப்புக்கு ஒரு திர்ஹம், நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வந்தால் ரெண்டு திர்ஹம் அப்படின்னு அது எங்களை போர்டில் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஏரியா தான் பார்த்தீங்கன்னா அல்சப்கா ஸ்டேஷன். இப்போ நம்ம அல்சப்கா ஸ்டேஷனோட சப்வேல இறங்கி அந்த பக்கம் இருக்கிற க்ரீக்குக்கு போக போகிறோம். அங்கே போய் வாங்க நம்ம டைமிங் செக் பண்ணலாம். இதாங்க அல்சப்காவோட சப்வே. இப்போ சீசன் வந்து ரொம்ப சம்மர், ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஹியூமிட் பயங்கரமாக இருக்குது. உள்ளே எவ்வளோ ஃப்ளூயிடு போனாலும் எல்லாத்தையும் வெளியே வெளியேற்றிடுது, ஊற்றுது, அவ்வளோ வேகுது.
இப்போ நம்ம சப்வேல சப்வேல இறங்கி ஏறி க்ரீக் வந்துட்டோங்க. க்ரீக்கோட வியூ, க்ரீக் அவைலபிலிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லோரும் உட்காந்துருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம், செக் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இது கடல்லேருந்து ஒரு பகுதி வந்து அப்படியே உள்ளே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ பாருங்க, இதுதாங்க துபாய் க்ரீக்கு. ஆ ஒரு விலை விசாரிச்சுட்டு இருக்கேன். அப்படி என்னாச்சு? இருபத்தி நாலு மணி நேரம் அவைலபிள் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிலிட்டிங்களா? வா, ஹலோ மக்களே, இருபத்தி நாலு மணி நேரம் அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் க்ரீக் யூஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிலிட்டி சூப்பராக இருக்குல்ல? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைல அவைலபிலிட்டிங்கிறது. சூரியன் மூஞ்சிலே அடிக்கிறாரு. பா, செம்ம ஹாட்டாக இருக்குது, ஹியூமிட் ஜாஸ்தி. என்ன ரேட்டு? ஒரு திர்ஹாம் கன்ஃபார்ம் தானே? போகலாமா? ஓகே மக்களே, வாங்க அப்படியே கொஞ்சம் இந்த க்ரீக்கில் அப்படியே போட்டில் போனாலாவது கொஞ்சமாவது ஒரு ப்ரீஸ் தான் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ரொம்ப ஹியூமிடாக இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். ஆ
ஆ சன்னு நேராக அடிக்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. பாருங்கள், இந்த பியூட்டிஃபுல் வியூஸை பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் இந்த க்ரீக் வியூ நம்ம பக்கம் தான் ஃப்ரண்ட் வியூ. ஸ்பெக்டாகுலர் வியூங்க. நம்ம இப்போ இங்கேருந்து இந்த சிவன் கோயிலுக்கு போகிறோம். ஸோ ஒரு திர்ஹாம், திருப்பி ரிட்டர்ன் வந்தால் இன்னொரு திர்ஹாம், ரெண்டு திர்ஹாம். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா இந்த மாதிரி கேட்பாங்க. இங்கே இவங்களுக்கு தானே ஆயில் ஆயில் கிடங்கு இங்கே தான் இருக்குது. அதனால் ரொம்ப சீப்பாக இருக்குது. நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தா இருபத்தி மூணு ரூபா. இப்போ நீங்கள் இந்த வியூஸ் பார்க்குறீங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தோம்னா பக்கம்தான் இருக்குது. ஒரு பார்ட் ஆஃப் the துபாயிலேருந்து இன்னொரு பார்ட் ஆஃப் துபாய் வர்ற மாதிரி நடுவில் டிவைட் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீக்கில் போயிட்டு மந்திர், Shiva Mandir, அதாவது சிவன் கோவில், கிருஷ்ணன் கோவில் இருக்குங்கிறாங்க. அந்த ரெண்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மறுபடியும் ஹாஸ்டல் போகணுங்க. இல்லை, நிறைய விஷயங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு. ரூம்லாம் பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு புக் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் தேர்ட்டி டேஸ் விசாவில் வந்திருக்கோம். தேர்ட்டி டேஸ் இருக்க முடியாது, இல்லை டென் டேஸ் இருக்கிறோம். டென் டேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். டென் டேஸுக்கு மொத்தமாகவே ஒரு இடத்துல ஒரு ஃப்ளாட்டில் புக் பண்ணியிருந்தோம்னா ஒரு பத்தாயிரரூபா அந்த மாதிரி அமௌண்ட்டில் புக் பண்ணியிருக்கலாம். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் அது தெரிஞ்சது. அதனால தான் அந்த டீட்டெயில்.
டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வரும்போது நல்லா பிளான் பண்ணிட்டு வரலாம். ஆ பார்க்கிங் வந்தாச்சுங்க, நம்ம ஸ்டேஷன் வந்தாச்சு. அப்படியே இறங்கி நம்ம உள்ளே போயிட்டு சிட்டிக்குள்ளே போயிட்டு க்ரீக் சிட்டி உள்ளே போய் நம்ம சிவன் கோயில். அச்சோ என்ன போட்டு இந்த அடி அடிச்சிட்டாரு. ஆமாம், போகிறாரு. அப்பா செம டிரைவிங்க. பார்க் பண்ணும்போது முட்டி முட்டி அப்பா நம்மளை ஒரு வழி ஆக்கிட்டார். இப்போ வந்து நம்ம வந்து போட்லேருந்து இறங்கி உள்ளே போயிட்டுருக்கோம். இப்படி உங்களுக்கு அந்த வியூ காட்டுறேன், வாக்கிங் வியூவை காட்டுறேன். இப்போ நம்ம உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் லீவு, அதனால் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது. எங்கே இருக்குது தேடணும். எல்லாம் போயிட்டு வராங்க, கோயிலுக்குள்ளே போயிட்டு தான் வராங்க. ஆமாங்க, கோயிலுக்குள்ளே தான் போயிட்டு வராங்க. இது ஃபுல்லாக நம்ம ஆளுங்களோட ஏரியா நினைக்கிறேங்க. ஃபுல்லாக அப்படி தான் தெரியுது. நிறைய நார்த் இந்தியன்ஸ் இங்கே கடை வச்சுருக்கிற மாதிரி தெரியுது. பார்த்தா ஒவ்வொரு கடையும் பார்த்தா அப்படி தான் தெரியுது. பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்கலாம்.
ये तो बोलना है तो मंदिर के इधर से जाना।
ठीक
ऊपर से लेके जाइए ना सर।
நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோங்க. இதான் மெயின் ஸ்ட்ரீட்டு.
हाँ हाँ ठीक है
இங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க. ஆமாங்க, ஃப்ரீங்க. நம்ம ஊரில் மாதிரி அபிஷேகத்துக்குலாம் சார்ஜ் கிடையாது, நம்மளே அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
हाँ ठीक है।
இங்கே பாருங்க, இதில் ஊற்றினோம்னா
इधर इधर शिवा के मंदिर का।
நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே இருக்கோங்க. இங்கே ரொம்ப பேச முடியாது, அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஆனால் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். எல்லாம் சாமி கும்பிட்டு பிரார்த்தனை பண்ண வந்திருப்பாங்க. இங்கே வந்து நம்ம கசகசன்னு ச சத்தமாக விளாக் பண்ணோம்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு தான் விளாக் பண்ண முடிஞ்சது. இப்போ உட்காந்துருக்கோம். அபிஷேகம் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு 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 அபிஷேக நீர் ஒன்று கொடுக்குறாங்க. அதை போயிட்டு சாமிக்கு, அதாவது சிவனோட லிங்கம் இருக்குது. சிவன் லிங்கத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வச்சுருக்காங்க. அதுலேருந்து ஒரு பைப் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கும் சிவன் லிங்கம் உள்ளே இருக்குது.
நம்ம அந்த தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேக நீரை ஊற்றினோம்னா அந்த பைப்புலேயே நேராக போய் சிவலிங்கத்துக்கு மேலே படுது. சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. நாம நாமளே வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ண அந்த திருப்தி வந்து கிடைக்கிது. இங்கே நம்ம ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகக்கூடாது, உள்ளே இது பண்ணக்கூடாது, அபிஷேகமெல்லாம் ஐயர் வச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இங்கே வந்து அப்படி கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைனில் நின்று அந்த அபிஷேக நீரை அந்த தட்டில் ஊத்தமாக இருக்குது. கசகசன்னு போய் இடைஞ்சல நம்ம விலாக் எடுக்கணுங்கிறதுக்கோசரம் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது இல்லைங்களா? கொஞ்சம் ப்ரைவசி கொடுக்கணும். ஏன்னா பப்ளிக் பிளேஸில் போய் கோப்ரோவை அப்படியே நீட்டிட்டு அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுக்கலை. அதனால தான் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விலாக் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டுறோம், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம அங்கே இருக்கிற கோயிலே பார்த்தீங்கன்னா குரு தர்பார் குருநானக்கோட கோயிலுக்குள்ளே போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது படி பார்த்தீங்கன்னா கல்ச்சர் படி பார்த்தீங்கன்னா தலையில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்காட் கட்டிட்டு தான் உள்ளே போகணும். ஒரு பிரசாதம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊர் பொங்கல் மாதிரி தான் இருக்கு. பொங்கல் தான்.
Oh, how are you, man? You only where go?
चले जाओ पूजा उसका फूल माला प्रसाद मंदिर के लिए पूजा थाली।
நம்ம ஊரால் பெருமாள் பூக்கடை, பெருமாள் ஃப்ளவர்ஸ் பட்டையை கலப்பிருக்காரு மக்களே. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறோம்.
வாங்கம்மா.
இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் ஃப்ளவர்ஸு நம்ம தமிழ் ஆளுங்க வந்து கடை வச்சுருக்காங்க, பூக்கடை. நல்ல கூட்டமாக இருக்குங்க பெருமாள் கோயிலுக்கு. ஆனால் என்னென்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பூஜாரிகள் இருப்பாங்க. அவங்க பண்டிட்ஜின்னு சொல்லுவாங்க. கையில் இந்த மாதிரி ஒன்று கட்டி விடுவாங்க. கட்டி விட்டு டொனேஷன் கொடு, டொனேஷன் நம்மளும் தெரியாமல் கையை காட்டணுன்னு காட்டிட்டோம். கட்டிட்டு டொனேஷன் கொடுன்னு பத்து ஏடி கொடு, இருபது ஏடி கொடும்பாங்க. நீங்கள் ஒரு ஏடி இல்லை ரெண்டு ஏடி கொடுத்தாலே போதும், அதே வாங்கிக்குவாங்க. சும்மா சேஞ்சு, நீங்கள் நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அது கொடுத்தா போதும். நீங்கள் பாட்டுக்கு அதிகமாக இங்கே வந்து அதிகமாக எதுவும் கொடுத்துறாதீங்க.
கையவே நீட்டிடாதீங்க.
ஆமாம், அது ஆமாம், கையையும் நீட்டிடாதீங்க.
கோயிலுன்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க, காசுன்னு சொல்ல மாட்டாங்க.
அது கோயிலுன்னு சொல்லி ஆரம்பித்து கோயிலில் கோயிலுன்னு சொல்லி ஆரம்பித்து சொல்லி இது பண்ணுவாங்க. கையை நீட்டிடாதீங்க. அப்படியே வேணும்னா ஒரு ஏஇடி ரெண்டு ஏஇடி கொடுத்தா போதும்.